திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று ஏழு, மதுரைக் காண்டம், வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி ஒன்பது. பிரதம மகா சிருஷ்டியில் சுத்தமாயையிலிருந்து தோன்றுகின்ற ஐந்து தத்துவங்கள் பற்றி சிந்தித்தோம். இனி முப்பத்தி ஆறு தத்துவங்களில் மற்றைய முப்பத்தி ஓரு தத்துவங்களை சிந்திக்க வேண்டும். இந்த முப்பத்தி ஓரு தத்துவங்களும் அசுத்த மாயையிலிருந்து எம்பெருமானால் காரியப்படுத்தப்படுபவைகள். மாயை ஒன்றுதான் என்றாலும் அது சுத்த மாயை அசுத்த மாயை என்று அதனுடைய தன்மை பற்றியும் அதனுடைய பயன்கள் பற்றியும் இரண்டாக கொள்கின்றோம் என்று பார்த்தோம். எனவே அந்த சுத்தமாயையிலிருந்து ஐந்து தத்துவங்கள் எம்பெருமானால் சாக்ஷாத் சிருஷ்டியாக தோற்றுவிக்கப்பட்டன. இனி அசுத்த மாயையிலிருந்து முப்பத்தி ஓரு தத்துவங்களும் சிவபரம்பொருளினால் பரம்பரா சிருஷ்டியாக தோற்றுவிக்கப்படுபவைகள். ஐந்து சுத்த தத்துவங்களிலே ஈஸ்வர தத்துவங்களிலே இருக்கும் அஷ்ட வித்யேஸ்வரர்கள் என்று பார்த்தோம். அந்த அஷ்ட வித்யேஸ்வரர்களில் தலைமையானவர் அனந்ததேவர் என்பவர். இந்த அனந்ததேவரை கொண்டு அசுத்தமாயா காரியத்தை சிவபரம்பொருள் சிருஷ்டிப்பார். எனவே அனந்ததேவரால் கலக்குண்ட அல்லது காரியப்படுத்தப்பட்ட அசுத்தமாயையிலிருந்து ஒரு பகுதி தோன்றும். அது தத்துவ மாயை அல்லது காரியமாயை என்று அழைக்கப்படும். அசுத்த மாயையிலிருந்து தோன்றுகின்ற முப்பத்தி ஓரு தத்துவங்களில் முதலாவது தத்துவம் இது. இந்த முப்பத்தி ஓரு தத்துவங்களை முதல் ஏழு தத்துவங்களை வித்யா தத்துவங்கள் என்றும், அடுத்ததாக வரும் இருபத்து நான்கு தத்துவங்களை ஆத்ம தத்துவங்கள் அல்லது பிரகிருதி மாயா தத்துவங்கள் என்றும் சொல்வோம். அந்த வகையில் வித்யா தத்துவங்கள் ஏழில் முதல் தத்துவமாக அசுத்த மாயை காரணமாய் இருக்கின்ற அசுத்த மாயையிலிருந்து முதல் தத்துவமாக தத்துவ மாயை அல்லது காரியமாயை தோன்றும். பின்னர் காலம், நியதி, கலை, வித்யை, அராகம், புருஷன் என்று இந்த வித்யா தத்துவங்கள் ஏழும் தோற்றுவிக்கப்படும். அந்த வகையில் இவை எல்லாவற்றுக்கும் காரணமாக இருப்பது அசுத்தமாயை. அசுத்தமாயை எப்படிப்பட்ட தன்மை உடையது என்று சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அசுத்தமாயை என்பது மெய்ப்பொருளாக, நித்தியமாக, ஒன்றாக, கலை முதல் பிருத்திவி வரை இருக்கின்ற அசுத்த பிரபஞ்சங்களுக்கு காரணமாக, அவைகளின் வியாபகமாக, கர்மங்களுக்கு பற்றுக்கோடாக, வினையில் கட்டுண்ட ஆன்மாக்களை பொதுவகையால் மயக்குவதாக, அருவமாக இருக்கும் என்று இந்த அசுத்த மாயையை பற்றி சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த அசுத்த மாயை அருவம் அரூபம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த மாயையிலிருந்து காரியப்படுத்தப்பட்ட பிரபஞ்சங்கள் ரூபமாக உருவமாக தோன்றுகின்றதே. அருவமாகிய மாயையிலிருந்து உருவமாகிய பிரபஞ்சங்கள் எப்படி தோன்றும் என்று ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. அதற்கு பதில் ஸ்ரீமத் மாதவ சிவஞான முனிவர் பெருமான் அருளுகின்றார். காரிய அவஸ்தையில் இருக்கின்ற உருவங்கள் அவை புதிதாக தோற்றுவிக்கப்படாது, இவையெல்லாம் காரண நிலையில் சூக்ஷ்மமாயிருக்கும். அப்படி காரண நிலையில் சூக்ஷ்மமாயிருப்பதை அரூபம் என்றும், அந்த காரணத்திலிருந்து ஸ்தூலமாய் புலப்பட்டு தோன்றுவதை உருவம் என்று சொல்கின்றோம். எனவே இந்த மாயையின் ஸ்வரூபம் என்பது அது புவன போகம் தனு கரணம் முதலியவை உயிருக்கு ஆகும்படி தோன்றும். நித்தமாகவும் அருவாகவும் ஒன்றாகவும் உலகத்திற்கு ஒரு வித்தாகவும் அசித்தாகவும் எங்கும் வியாபியாகவும் முதல்வனுக்கு ஓர் பரிக்கிரக சக்தியாகவும் புவனமும் போகமும் தனுவும் காரணமுமாக உயிர்களின் பொருட்டு விரிந்ததோர் மலமாகவும் மயக்கம் என்கின்ற விபரீத உணர்வினை செய்கின்றதாக இந்த மாயை என்பது இருக்கும். இது மாயைக்கு சைவ சித்தாந்திகள் சொல்கின்ற லட்சணம். இந்த லட்சணம் கூறும் பொழுதே மற்றைய சமயத்தவர்களின் மாயை பற்றிய கொள்கைகளை பூர்வபக்ஷமாக வைத்து அவற்றிலிருந்து இந்த மாயையின் லட்சணங்கள் வேறுபடும் முறைமையினை சிவஞான சித்தியார், சிவஞான மாபாடியம் முதலான சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மாயை இந்த உலகத்திற்கு ஓர் வித்தாக இருக்கின்றது. பௌத்தர்களில் ஒரு பிரிவினர் மாத்தியமிகர் என்பவர்கள். அவர்கள் எல்லாம் சூன்யம் என்ற கொள்கையினை உடையவர்கள். அதனை மறுத்து இந்த பிரபஞ்சமெல்லாம் சூனியம் அன்று, மாயை என்கின்ற ஒரு விதையிலிருந்து இப்பிரபஞ்சம் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்றது, காரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே மாயை உலகத்திற்கு ஓர் வித்துவாக இருக்கின்றது. அதோடு க்ஷணிகவாதிகள் அல்லது கணபங்கவாதிகள் என்று ஒரு சமய பிரிவினர். அவர்கள் ஒன்றின் அழிவிலிருந்து இன்னொன்று தோன்றும் என்பார்கள். அவர்களினது கொள்கையை மறுத்து இந்த மாயையானது நித்திய பொருள் என்று கூறப்படுகின்றது. உலோகாயுதர் என்று ஒரு சமயத்தவர். அவர்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு பூதங்களே முதல் காரணம் என்று கொண்டு இது இது உருவம் என்று சொல்வார்கள். ஆனால் அதனை மறுத்து மாயையானது அருவம், அதன் காரியங்களே பிரபஞ்சங்கள் என்று நிரூபிக்கப்படுகின்றது. வைசேஷிகர், தார்க்கிகர் முதலானவர்கள் அணுதான் காரணம் என்று சொல்வார்கள். இந்த பிரபஞ்சத்திற்கு அணுக்களே காரணம் என்று அவர்கள் பரமாணு காரணவாதிகள் என்று சொல்லப்படுபவர்கள். பூக்கள் எல்லாம் சேர்ந்து எப்படி பூமாலை ஆகின்றதோ அதுபோன்று அணுக்கள் எல்லாம் சேர்ந்தால் அண்டம் ஆகின்றது. பல வடிவமான பூக்கள் பல பல வடிவமான மாலையாவது போல பலவிதமான அணுக்கள் பலவிதமான உலகப் பொருட்கள் ஆகின்றன என்று அணுவாதம், அணு என்பதை முதல் காரணம் என்று சொல்பவர்கள். அணு என்பதும் காரிய பொருள்தான், அதற்கும் மூல காரணம் முதல் காரணம் இருக்கின்றது.
என்று பதில் கூறப்பட்டு, அதோடு மாயை என்பது எங்கும் வியாபகமாயிருப்பது என்று சொல்லப்படவே இவர்களது கொள்கை மறுக்கப்படுகின்றது. சாங்கியர்கள் மூன்று குணங்களாகிய பிரகிருதி அது பலவுமாய் ஜடமுமாய் தோன்றி நின்று அழியும் என்று சொல்வார்கள். அதனை நீக்குதல் பொருட்டு மாயை அது ஏக நிலையதாய் என்று சித்தாந்திகள் கூறுவார்கள். பார்க்கரியவாதம் என்று ஒரு சமயம். அவர்கள் உலகத்திற்கு காரணம் பிரம்மமே என்று சொல்வார்கள். பிரம்மம் என்பது சித்துப்பொருள், சித்திலிருந்து அச்சித்து தோன்றாது. எனவே இந்த மாயை என்பது விமலனுக்கு ஓர் பரிக்கிரக சக்தியாக இருக்கும் என்று பார்க்கரியவாதிகள் கூறுகின்ற உலகத்திற்கு முதல் காரணம் பிரம்மம் என்ற கொள்கை மறுக்கப்படுகின்றது. சைவர்களில் ஒரு பிரிவினர் சிவாத்வைத சைவர்கள். அவர்கள் எல்லாமே இறைவனும் சக்தியும் தான் என்ற கொள்கை உடையவர்கள். அனுபவிக்கப்படும் பொருட்களெல்லாம் சித் சக்தி என்று சொல்வார்கள். எனவே அந்த கொள்கையை நீக்கும் பொருட்டு மாயையானது அச்சித்து, இது ஒரு ஜடம் என்று நிறுவப்படுகின்றது. இவ்வாறு மாயைக்கு லட்சணம் சொல்வதோடு மற்ற கொள்கைகளும் மறுக்கப்பட்டு மாயை என்றால் என்ன என்பது மிக தெளிவாக வரையறை செய்யப்படுகின்றது. இது ஒரு சிறிய உதாரணம் மட்டுமே. இன்னும் பாரத தேசத்தில் தோன்றிய பல்வேறு சமயங்கள், தத்துவங்கள் மாயையினை பற்றி பல்வேறு விளக்கங்கள் கொடுக்கின்றார்கள். அவைகளெல்லாம் எப்படி பொருந்தாது என்பதை சொல்லி மாயையின் லட்சணம் மிக தெளிவாக சித்தாந்தத்தில் கூறப்படுகின்றது. எனவே இந்த பிரபஞ்சமெல்லாம் அசுத்த மாயையினுடைய காரியம். இந்த அசுத்த மாயையிலிருந்துதான் முப்பத்தி ஓரு தத்துவங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. இந்த முப்பத்தோரு தத்துவங்கள் தான் ஆன்மாக்களுக்கு தனுவாக, கரணமாக, புவனமாக, போகமாக வருகின்றது. புருஷனுடைய சக்தியானது ஆணவ மலத்தால் மறைப்புண்டு கிடக்கின்றது என்று பார்த்தோம் முதலிலே. எனவே ஆன்மாக்களின் இச்சை, கிரியை, ஞானம் இவையெல்லாம் ஆணவ மலத்தால் மறைக்கப்பட்டு இருக்கின்றது. அந்த நிலையில் ஆன்மாக்களின் இச்சை, ஞானம், கிரியை இவைகளை சிறிது விலக்கி அவைகள் செயல்படும்படி அவைகளுக்கு தனு கரண புவனத்தை கொடுத்து ஆன்மாக்கள் செய்த வினைகளுக்கு ஏற்றவாறு வினை பயனை போகத்தை புசிப்பிக்க வேண்டும். அதற்காகவே சிவபரம்பொருள் அசுத்தமாயையிலிருந்து ஆன்மாக்களுக்கு உடலும் கருவிகளும் கரணங்களும் இருப்பதற்கு புவனங்களும் புசிப்பதற்கு போகங்களும் படைத்து கொடுக்கின்றார். அப்படி செய்யும் பொழுது புருஷனுடைய இச்சாஞான கிரியை என்பவை சிறிது விளக்கப்படுகின்றது. அவ்வாறு புருஷனின் இச்சாஞான கிரியைகளை பாச சம்பந்தமான இந்த மாயையின் காரியங்களை கொண்டுதான் சிவசக்தி செய்ய வேண்டுமா? சிவசக்தி நேரே இதனை செய்யக்கூடாதா என்றால், சிவசக்தி நேரே ஆன்மாவுக்கு அறிவித்தால் அது முக்தியாகி விடுகின்றது. ஆனால் அதனை தாங்கும் பக்குவம் உயிர்களுக்கு இல்லை. முதலிலே பாசப்பொருட்களை அறிந்து அனுபவித்து அதன் மூலமாக மலம் நீக்கப்பட்டு அதன் பின்னர்தான் பெருமான் முக்தியை தருவார். எனவே பாச விஷயங்களை அறிவிப்பதற்கு பாசக்கருவிகளை கொண்டுதான் அறிவிக்க வேண்டும். அப்படி பாசக்கருவிகளை கொண்டு அறிவித்தால்தான் ஆன்மாவுக்கு அறியும் தன்மை ஏற்படும், தான் கர்த்தா என்ற உணர்வு ஏற்படும். அது ஏற்பட்டால்தான் அனுபவம் ஏற்படும் ஆன்மாக்களுக்கு. எனவே இந்த ஆன்மா எதை அறிய வேண்டுமோ, எவ்வளவு அறிய வேண்டுமோ அதை பொறுத்து பாசத்தின் வழியாகத்தான் சிவசக்தி அதனை ஆன்மாக்களுக்கு விளக்கி நிற்கும். இப்படி வினைப்பயன்களை நுகர்ந்து அறிவிலே பரிபக்குவம் வந்து மலபரிபாகம் வந்த ஆன்மாவுக்கு பின்னர் தீட்சை என்ற தன்னுடைய சக்தியால் ஆன்மாவின் ஞான கிரியாரூபமான சைத்தன்யம் விளங்கும்படி சிவசக்தியானது செய்யும். அதுவரை இந்த தத்துவங்களை களமாக கொண்டே புருஷனுக்கு போகத்தை ஊட்டும். புருஷனுக்கு இந்த போகத்தை நேராகவும் கொடுப்பதில்லை, புத்தி முதலான கருவிகள் மூலம் கொடுக்கின்றது சிவசக்தி. ஒரு நோயாளிக்கு வைத்தியரானவர் மருந்தையும் கொடுப்பார், அதோடு பத்தியம் என்பதையும் இருக்கச் செய்வார். அந்த பத்தியம் இருந்தால்தான் மருந்து வேலை செய்து சுகத்தை தரும். பத்தியம் இருக்கவில்லை என்றால் அந்த மருந்து வேலை செய்யாது. அதுபோன்று ஈஸ்வரனும் பாசங்களின் வழியாகவே ஆன்மாக்களின் அறிவை விளக்கி விஷயங்களை அறியவும் அனுபவிக்கவும் செய்கின்றார். இதனை தானே நேரடியாகச் செய்யாமல் அனந்த தேவரை அதிஷ்டித்து நின்று அசுத்தமாயையிலிருந்து இந்த முப்பத்தி ஓரு தத்துவங்களையும் தோற்றுவிக்கின்றார், செயல்படுத்துகின்றார். இவ்வாறு வித்யா தத்துவங்களுக்கு அறிமுகம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இனி இந்த வித்யா தத்துவத்தில் முதலில் தோன்றுவது காலம் என்கின்ற தத்துவம். அசுத்தமாயையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட காரிய மாயையிலிருந்து காலமும் நியத்தியும் கலையும் முதலில் தோன்றுகின்றன. கலாவிலிருந்து வித்யையும் வித்யையிலிருந்து அராகமும் தோன்றுகின்றன. இவ்வாறு வித்யா தத்துவங்களின் தோற்றம் முதலில் சொல்லப்படுகின்றது. எனவே அசுத்தமாயையிலிருந்து வந்த காரியமாயை, அதிலிருந்து காலம் என்கின்ற முதல் தத்துவம் தோற்றுவிக்கப்படுகின்றது. கால தத்துவம் என்பது ஆன்மாக்கள் போக நுகர்ச்சியில் செல்வதற்கு உதவி செய்கின்ற ஒரு கருவி. முப்பத்தி ஆறு தத்துவங்களிலே ஒரு தத்துவம். ஆன்மாக்களின் போகத்தை வரையறைப்படுத்துவது இந்த கால தத்துவம். ஈஸ்வர தத்துவத்திலே வசிக்கின்ற அஷ்ட வித்யேஸ்வரர்களின் தலைவராகிய அனந்தேஸ்வரர் சிவபெருமானிடம் அதிகாரத்தை பெற்று அசுத்தமாயையின் ஏகதேசம், அதாவது ஒரு சிறு பகுதியை கலக்கி காரியப்படுத்தி தத்துவமாயை எனப்படும் காரியமாயையை தோற்றுவித்து, இது வித்யா தத்துவங்களில் முதல் தத்துவம். பின்னர் கால தத்துவத்தை தோற்றுவிப்பார். காலம் என்பது ஜடம். சிவபெருமான் அவருடைய கிரியாசக்தி சுத்தமாயையின் இரண்டாவது தத்துவமாகிய சக்தி தத்துவத்தின் வாயிலாக அசுத்தமாயையின் கால தத்துவத்தை அதிஷ்டிக்க இந்த காலம் என்கின்ற கருவி ஆன்மாக்களுக்கு மூன்று காலங்களிலும் உள்ள புசிப்பை கூட்டும். கால தத்துவம் முதல்வனது ஆணையால் தோன்றும் பொழுதே கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூவகைப்படும். அது தனக்கு கீழே இருக்கின்ற பிரபஞ்சங்கள் அனைத்தையும் கால வரையறையில் உட்படுத்தும். தனக்கு கீழே இருக்கின்ற பிரபஞ்சங்களுக்கு தோற்றம், நிலை, இறுதி என்ற முத்தொழிலை உடைய உடல், உலகு என்று இருக்கின்ற இந்த காரிய பிரபஞ்சம் அனைத்தையும் கால வரையறைக்கு உட்படுத்தி உயிர்கள் அனுபவிக்க வேண்டிய கர்மத்தையும் வரையறை செய்து நிற்கும் இந்த கால தத்துவம். உயிர்களுக்கு அவைகள் அனுபவிக்க வேண்டிய கர்மத்தை எவ்வளவு காலம் அனுபவிக்க வேண்டும் என்பதை வரையறை செய்வது இந்த கால தத்துவம். யாதொரு காரணத்தினால் இந்த கால தத்துவமானது உலகத்தை சென்ற காலம், நிகழ்காலம், வருங்காலம் என பிரிக்கின்றதோ அந்த காரணத்தால் பிரிக்கின்ற இது கால தத்துவம் என்று கொள்ளப்படுகின்றது. சுத்தமாயா தத்துவங்களை சிந்திக்கும் பொழுது நாம் பார்த்தோம், சுத்தமாயா தத்துவங்கள் ஐந்தும் விருத்தி என்ற முறையில் தோற்றுவிக்கப்படுகின்றன என்று பார்த்தோம். விருத்தி என்பது ஒரு மிக நீண்ட துணி, அது கூடாரமாக செய்யப்பட்டு அதன் தேவை முடிந்தவுடன் மறுபடியும் அந்த கூடாரம் மடிக்கப்பட்டு வைக்கப்படும். அதுபோன்று இருப்பதுதான் விருத்தி. ஆனால் இங்கே இந்த அசுத்தமாயையை பற்றி சிந்திக்கும் பொழுது அசுத்தமாயையிலிருந்து தோன்றுகின்ற காரியங்கள் எல்லாம், தத்துவங்கள் எல்லாம் இவைகளினுடைய முறை என்பது பரிணாமம் என்று கூறப்படுகின்றது. பரிணாமமும் இரண்டு வகை இருக்கின்றன. பரிணாமம் என்பது ஒரு பொருள் பரிணமித்து மற்றொரு பொருளாக மாறுவது. இதில் இரண்டு வகைகள் உண்டு. பால் தயிராக பரிணமிப்பது என்பது முழு பரிணாமம். முழு பாலும் தயிராக மாறிவிடும். எனவே இது முழு பரிணாமம். அதுவல்லாமல் ஏகதேச பரிணாமம் என்பது இரண்டாவது வகை. காரண நிலையிலிருந்து அதன் ஒரு பகுதி மட்டும் பரிணமிக்கப்படுவது ஏகதேச பரிணாமம். உதாரணமாக மாங்காயின் ஒரு பகுதி மட்டும் பழுத்து இருக்கும், அது ஏகதேச பரிணாமம். நெய்யில் சில நேரங்களில் புழு தோன்றும். நெய் முழுவதும் அவ்வாறு புழுவாக மாறிவிடுவதில்லை, அதன் ஒரு பகுதி புழுவாக தோன்றும். எனவே அதுவும் ஏகதேச பரிணாமத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எனவே அசுத்தமாயையிலிருந்து காரியப்படுவது எல்லாம் பரிணாமம் என்ற முறையிலே. காலம் என்பது நித்திய பொருளா அனித்திய பொருளா என்று ஒரு கேள்வி. தார்கிகர்கள் காலம் என்பதனை நித்தியம் என்று சொல்கின்றார்கள். அது பொருந்துமா என்றால் அது பொருந்தாது.
ஏனென்றால் இந்த காலமானது சென்றது, நிகழ்கின்றது, வரப்போகின்றது என்று மூன்று பிரிவுகளாக காணப்படுவது. இது அச்சேதனம், ஜடப்பொருள், இது சித்துப்பொருள் அல்ல. அதோடு காலமானது அனித்யம். ஏனென்றால் சிருஷ்டியின் பொழுது அசுதமாயையிலிருந்து இந்த காலம் என்ற தத்துவம் தோற்றுவிக்கப்பட்டு சம்ஹாரத்தின் பொழுது இந்த காலம் என்கின்ற தத்துவம் மாயையில் மறுபடியும் ஒடுக்கப்படுகின்றது. எனவே இது அனித்யம் ஆகும். காலத்தை நித்தியம் என்பது பொருந்தாது. காலமானது ஞானத்தால் பிரிக்கப்படுகின்றது என்பது பெரியவர்களின் கூற்று. இந்த காலம் என்பது எந்த காரியத்தினால் சித்திக்கின்றது என்றால் தாமதம், விரைவு முதலான ஞானரூபமான உபாதியின் வழியாக உலகத்தை பிரிக்கும் காரியத்தால் சித்திக்கின்றது இந்த காலம். இவ்வாறு காலம் பற்றிய சிந்தனைகள் தொடர்ந்து கேள்விகள் பதில்கள் மூலமாக விளக்கப்படுகின்றன. அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.